நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. பட்டினத்தார் பாடல்லாம் பார்த்துன்னு வந்தோம். இன்னைக்கு கடைசி பாடல். வீற்றிருந்தாள் அன்னை வீதிதனில் இருந்தாள், நேற்று இருந்தாள், இன்று வெந்து நீரானால் பால் தெளிக்கு எல்லோரும் வாருங்கள் எதென்று இறங்காமல் எல்லாம் சிவமயங்கிறார். எல்லாரும் சொல்கிறோம், பார்க்குறோம். நேற்றுக்கு இருந்தால் சார் இன்றைக்கி இல்லை சார், நேற்றுக்கு இத்தனை நேரம் ஜம்முன்னு இருந்தா சார் இன்றைக்கி சுடுகாட்டில் சாம்பல் ஆகிட்டான் சாருங்கிறோம். அந்த மாதிரி தாயாருக்காக புலம்புறார் புலம்புறார் புலம்பின்னு இருக்கார். அது மட்டும் இல்லை, ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டம் ஒரு நாள் ஓயும் போது கூடுகிற கூட்டம்தான் சொல்லும் நீ யார் என்பதைங்கிறார் பட்டினத்தார். அது மட்டும் அப்பேற்பட்ட உயர்ந்த தாயார், உயர்ந்த தகப்பனார், அப்பேற்பட்ட தாயார் தகப்பனாருக்கெல்லாம் இருக்கும்போதே செய்யணும். அந்திம காரியம் ஆனதுக்கப்புறம் செய்கிறதெல்லாம் அப்புறம். அதனால் இருக்கும்போதே எல்லாருக்கும் செஞ்சு எல்லாவித சிரேசையும் அடையவும். ராம் ராம்.